தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். சுயமரியாதை, பகுத்தறிவு, சமூக நீதி ஆகியவைகளை உள்ளடக்கி 91 ஆண்டுகளாக வெளிவரும் உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலை நாளிதழில் வந்துள்ள இன்றைய முக்கிய செய்திகளை பார்க்கலாம். கரூர் நிகழ்ச்சியில் 41 உயிர்கள் பலியானதை உதவி செய்யும் விதமாக நமது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் விரைந்து உதவிக்கரம் நீட்டும் போது எந்த ஒரு உதவியும் செய்யாமல் ஓடிப்போன ஒரு நடிகர் முதலமைச்சரை குறை சொல்வதா என்பது பற்றிய ஒரு அறிக்கை நமது தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் விடுத்துள்ளார். 3 நாட்களுக்கு பின் வாய் திறந்த நடிகர் பேச்சு எதை காட்டுகிறது? பாதிக்கப்பட்ட மக்களிடத்தில் சென்று உடனடி நடவடிக்கை எடுத்த முதலமைச்சர் மீது பாதிப்புக்கு காரணமான நடிகரோ பழி தூற்றுகிறார். அவருக்கு பின்னணியில் RSS, BJP என்ற உண்மை வெளிச்சத்திற்கு வந்துவிட்டது என அறிக்கை வெளியிட்டுள்ளார். லடாக்கில் உரிமைகளுக்காக போராடி மக்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்தி மோடி மக்களுக்கு துரோகம் செய்து வருகிறார். இது குறித்து நீதி விசாரணை நடத்த வேண்டும் என ராகுல் காந்தி வலியுறுத்தியுள்ளார். ஒரு விதவைக்கு தனது கணவன் கட்டிய வீட்டில் குடும்ப உறுப்பினர்களைப் போல் தானும் தங்கி வாழ்ந்திட உரிமை உண்டு என மகாராட்டிர மாநிலம் நாக்பூரில் உள்ள பம்பாய் உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. 1929இல் செங்கல்பட்டு சுயமரியாதை மாநாட்டில் பெண்களுக்கு சொத்தில் உரிமை வேண்டும் என தீர்ப்பு நிறைவேற்றப்பட்டது. பின்னர் நடைபெற்ற இடைவிடா போராட்டத்தால் சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு நிறைவு விழா காலத்தில் ஒரு விதவை பெண்ணுக்கு குடும்ப சொத்தில் உரிமை இருக்கிறது என நீதிமன்றம் நியாயம் வழங்கியது தந்தை பெரியாரின் தொலைநோக்கிலான பெண் உரிமை பற்றிய சிந்தனையின் வெளிப்பாடே என்ற பெட்டி செய்தி இடம்பெற்றுள்ளது. இன்னும் திருந்தவில்லை என்ற தலைப்பில் இன்றைய தலையங்கம் இடம்பெற்றுள்ளது. கரூரில் 41 உயிர்கள் பலியானதற்கு காரணமாக இருந்த ஒரு நடிகர் 3 நாட்களுக்கு பின் வாய் திறந்திருக்கிறார். அதற்கு வாய் திறக்காமலேயே இருந்திருக்கலாம். அவர் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். எங்கள் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் எங்கள் கட்சியை சேர்ந்த சமூக வலைதளங்களில் சேர்ந்த நண்பர்கள் மீது FIR போட்டு பிடிச்சுக்கிட்டு இருக்காங்க. CM sir, என்னை பழி வாங்கி கொள்ளுங்கள், அவங்க மேல கை வைக்காதீங்க. அப்பொழுது கூட தன் கட்சிக்காரர் மீது தான் கவலை கொள்கிறாரே தவிர சாகடிக்கப்பட்டவர்கள் மீது கவலைப்படவில்லை.
நான் வீட்டில் இருப்பேன், இல்லைன்னா ஆபீஸ்ல இருப்பேன், என்ன என்ன வேணும்னாலும் பண்ணுங்க நண்பர்களே, தோழர்களே, நம்மோட அரசியல் பயணம் இன்னும் வலிமையாகவும் தைரியமாகவும் தொடரும் என்று தெரிவித்திருக்கிறார். இவர் நடத்திய நிகழ்ச்சிகள் அனைத்திலும் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். முதல் மாநாடு நடைபெற்ற விக்கிரவாண்டியில் 440 பேர் உடல் நலம் பாதிக்கப்பட்டுள்ளனர். அடுத்தடுத்து நடந்த மதுரை, விழுப்புரம், திருச்சி, அரியலூர், திருவாரூர், நாகப்பட்டினம் முதலிய ஊர்களில் உயிர் பலிகளும் இழப்புகளும் உடல்நல பாதிப்புகளும் ஏற்பட்டுள்ளன. இப்பொழுது அவர் முதலில் பிரச்சாரம் செய்ய தொடங்கிய நாமக்கல்லில் கூட 34 பேர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். இப்படி இவர் தொடர்ந்து பங்கேற்கும் நிகழ்ச்சிகளில் மக்கள் பாதிக்கப்பட்டதை தெரிந்த நிலையில் நியாயமான மனிதாபிமானம் உள்ளவராக இருந்தால் தன்னுடைய பிரச்சார கூட்டத்தில் சில வரைமுறைகளையும் கட்டுப்பாடுகளையும் திட்டமிட்டிருக்க வேண்டாமா? தன்னை பழிவாங்க நினைக்கிறார் முதலமைச்சர் என்று அல்லவா அவர் குற்றம் சாட்டுகிறார். இதில் பழிவாங்க என்ன இருக்கிறது? முதலமைச்சர் நினைத்திருந்தால் விஜயை கைது செய்திருக்கலாமே என்று கேட்டபோது முதலமைச்சர் நீதிபதி தலைமையில் தனிநபர் விசாரணை செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது, அவர் அறிக்கை வந்த பிறகு நடவடிக்கை எடுப்பது பற்றி முடிவு செய்யப்படும் என எவ்வளவு அரசியல் நாகரிகத்தோடு கண்ணியமாக பதில் சொல்லியிருக்கிறார். எடுத்த எடுப்பிலேயே முதலமைச்சராக உயரத் துடிக்கும் இந்த நடிகர் எங்கே? மனித நேயத்துடனும் நாகரிகத்துடனும் நடந்து கொண்ட நமது முதலமைச்சர் எங்கே என்று கரூர் பற்றிய முழு செய்திகளும் இன்றைய தலையங்கத்தில் இடம்பெற்றுள்ளன. கரூர் துயர சம்பவம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் கூறாமல் சென்ற கட்சித் தலைவரை இதுவரை பார்த்ததில்லை என திமுக எம்பிக்கள் கனிமொழி, ஆ ராசா குற்றம் சாட்டியுள்ளார். கரூர் நகர காவல் நிலைய FIR விஜயின் வருகையை திட்டமிட்டு தாமதப்படுத்தியதாக தவெக அமைப்பினர்கள் மீது குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இன்றைய தி இந்து ஆங்கில நாளேட்டில் வெளிவந்துள்ள செய்தியின் தமிழாக்கம் இடம்பெற்றுள்ளது. அரசு பணிகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏற்ற வகையில் 119 பணியிடங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு அரசு ஆணை வெளியிட்டுள்ளது. கரூர் துயர சம்பவம் நடந்தது என்ன? காணொலி ஆதாரத்தை வெளியிட்டு தமிழ்நாடு அரசு விளக்கம் அளித்துள்ளது. 40 வயதிலும் கல்லூரி செல்லலாம் உயர்கல்வித்துறை அறிவித்துள்ளது. அமெரிக்கா மற்றும் ஈரான் இடையிலான ஒப்பந்தத்தின் அடிப்படையில் சுமார் 400க்கும் அதிகமான ஈரான் நாட்டினர் மீண்டும் தாயகம் அனுப்பப்படுவார்கள் என ஈரானின் வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. பிலிப்பைன்ஸின் மத்திய பகுதிகளில் 6.9 ரிக்டர் அளவுகோலில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இதில் கட்டிட இடிபாடுகளில் சிக்கி 26 பேர் உயிரிழந்துள்ளனர். பலர் படுகாயம் அடைந்துள்ளனர். மனித உயிரின் மதிப்பை உணர்ந்து தயக்கமின்றி குருதி கொடை வழங்கும் தன்னார்வலர்களை மனதார பாராட்டுகிறேன் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தனது குருதி கொடை நாள் வாழ்த்துச் செய்தியில் தெரிவித்துள்ளார். ஆசிரியர் பணியில் தொடரவும் பதவி உயர்வு பெறவும் ஆசிரியர்களுக்கு தகுதி தேர்வு கட்டாயம் என்று உச்சநீதிமன்றம் கடந்த மாதம் 1ஆம் தேதி பரபரப்பு தீர்ப்பு கூறியது. இந்த தீர்ப்பு நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய நிலையில் அரசின் சார்பில் வழக்குரைஞர் சபரீஷ் சுப்பிரமணியன் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். கரூர் கூட்ட நெரிசலில் 49 பேர் உயிரிழந்த சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட தவெக நிர்வாகிகள் 2 பேரை 15 நாள் நீதிமன்ற காவலில் வைக்க நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். அமெரிக்காவின் வரி விதிப்பு HB1 visa கட்டணம் ரூபாய் 88 லட்சமாக உயர்த்தி அறிவிப்பு. டாலருக்கு நிகரான மதிப்பு சரிவு. அந்நிய முதலீடுகள் வெளியேற்றம் காரணமாக இந்திய பங்கு சந்தைகள் தொடர்ந்து சரிந்து வருகிறது. நேற்றும் இந்திய பங்கு சந்தைகள் தொடர்ந்து 8வது நாளாக வீழ்ச்சியுடன் வர்த்தகமாகின. காவல்துறைக்கு சவால் விட்ட கில்லாடி திருடர்கள் யானையையே திருடி ரூபாய் 27 லட்சத்திற்கு விற்றனர். இதுதான் பிஜேபி உத்தரப்பிரதேச ஆட்சியின் லட்சணம். பீகார் வாக்காளர் இறுதிப் பட்டியல் வெளியீடு. வாக்காளர் எண்ணிக்கை 7.42 கோடியாக சரிவு. இன்னும் 2 நாட்களில் சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு நிறைவு விழா மாநில மாநாடு மறைமலை நகரில் நடக்கிறது. மறைமலை நகர் அழைக்கிறது. கட்டுப்பாட்டுடன் முழக்கமிடுவோம், கடமையாற்ற வாருங்கள் தோழர்களே என மின்சாரம் தனது முழக்கத்தை தீட்டியுள்ளது. நமது தமிழர் தலைவர் ஆசிரியர் கி. வீரமணி அவர்கள் வரவேற்க காத்திருக்கிறார்கள். நமது கருஞ்சட்டை குடும்பத்தின் சங்கமம் கருஞ்சட்டை கடலாகட்டும். அனைவரும் வாரீர். இது போன்ற முக்கிய பல்வேறு செய்திகள் இன்றைய விடுதலையில் இடம்பெற்றுள்ளன. இவற்றை வாசகர்கள் படித்து தெரிந்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.